நான் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லுவேன். ஏன்னா நான் இப்போ வரைக்குமே ஆஹ், ஒரு டேஸ்ட் மாறாத பிரியாணி சொல்லி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுறது இந்த ஒரு பிரியாணி தான். அதனால தான் நான் இவ்வளோ வந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்னி வரைக்குமே நான் ட்ரை பண்ண வரைக்கும் இந்த பிரியாணி டேஸ்ட் ஒரு வாட்டி கூட மாறாத இல்லை. சிக்கனாக இருந்தாலும் பீஃபாக இருந்தாலும் பரோட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹலோ மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரோம்பேட்டில் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எங்கள் ஏரியாவில் தான். எங்கள் ஏரியாவில் ஒரு ரொம்ப ஃபேமஸான கடைங்க. இந்த கடை வீடியோ பண்ணணும்னு நான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மாசமாக நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் எனக்கு அது டைமும் கிடைக்கல, வாய்ப்பும் அமையல. பட் ஆனால் நம்ம இன்னைக்கு வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கோம். வந்திருக்கிற கடையோட பேர் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், குரோம்பேட்டை பிலால். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டையில் ஒரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஃபேமஸான கடைன்னு சொல்ல இந்த கடையை சொல்லலாம். அதே மாதிரி என்னதான் நம்ம வீடியோ போட்டு ஒரு ஹைப் கொடுத்தாலுமே ஆஹ் ஒரு கடையோட ஹைப் பண்றது மேக்ஸிமம் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவ்வளோதாங்க இருக்கும். அதுக்கு மேலலாம் வந்து அந்த கடையில நீங்க வந்து அவ்வளோ க்ரௌடை வந்து கண்டிப்பா பார்க்க முடியாது. பட் ஆனால் இந்த கடையில நீங்க எப்போ வந்தாலுமே க்ரௌடு அதிகமா இருக்கும். அதுவும் நீங்க சாட்டர்டே சண்டேல வந்தீங்கன்னா க்ரௌடு எக்கச்சக்கமா இருக்கும். இப்போ நான் வந்துக்கிறது வந்து ஒரு சாட்டர்டே தான். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி. பதினோரு மணிக்கு அங்க பாருங்க பிரியாணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் பின்னாடி பார்சல் கட்டி வச்சுக்கிட்டே இருக்காங்க. பதினோரு மணிக்கு ஒரு அண்டா காலியாக போகுது. அதாவது சிக்கன் பீஃப் இது ரெண்டு தான் இருக்கும். ரெண்டுத்துலயுமே ஒரு அண்டா காலியாக போகுது. அந்த அளவுக்கு வந்து பார்சல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்க கறி போடுவாங்க. நார்மலாக வந்து நைட்டில் வந்து கிரில்லு, தந்தூரி, ஃப்ரைட் ரைஸு, பரோட்டான்னு சொல்லி எல்லாமே கிடைக்கும். மதியத்துலேயே இங்கே பரோட்டா, பீஃப் கறின்னு எல்லாமே கிடைக்கும். நல்ல ஒரு ஒரு சூப்பரான ஒரு லஞ்சும் சரி டின்னரும் சரிங்க. இந்த கடையை நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். நான் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்லுவேன். ஏன்னா நான் இப்போ வரைக்குமே ஆஹ் ஒரு டேஸ்ட் மாறாத பிரியாணி சொல்லி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுறது இந்த ஒரு பிரியாணி தான். அதனால தான் நான் இவ்வளோ வந்து சொல்லிட்டு இருக்கேன். இன்னி வரைக்குமே நான் ட்ரை பண்ண வரைக்கும் இந்த பிரியாணி டேஸ்ட் ஒரு வாட்டி கூட மாறாத இல்லை. சிக்கனாக இருந்தாலும் பீஃபாக இருந்தாலும் பரோட்டா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு ஒரு மணி ரெண்டு மணி பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். அதை வந்து நான் பின்னாடி போகிறேன், நீங்கள் பாருங்க. நான் லெவன் ஓ கிளாக் நான் இன்ட்ரோ பேசிட்டு இருக்கேன். இப்போ நம்ம உள்ள போயிட்டு இந்த கடையை பார்த்தீங்கன்னா எல்லா டேலையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க முடியல போகலாம்.
அதாவது பிலாலில் ஒம்பது ஆண்டு காலமாக பணியாற்றி இருக்கிறேன். வருகின்ற போது நல்லபடியாக வந்தேன், போகிறது நல்லபடியாக போயிட்டுருக்கேன். இங்கே வந்து விஸ்வசர் எல்லாரும் மக்கள் விரும்ப வந்து பீஃப் ஃப்ரை, பீஃப் பிரியாணி எல்லாமே சுவையாக இருக்கும். சிக்கன் பிரியாணி சுவையாக இருக்கும், பெப்பர் சிக்கன் சுவையாக இருக்கும், சில்லி சிக்கன் சுவையாக இருக்கும். சாப்பிட்றவங்க அன்போடு வரும், அன்போடு போவாங்க. விலையெல்லாம் மிச்சம் வந்து சுவை அதிகம், விலை குறைவு. நீங்கள் வந்தாலும் வரும்போது வருகின்ற ஆர்வத்தில் வருவீங்க, ஆனால் சாப்பிடும்போது மிச்சம் சுவையாக இருக்குன்னு மிச்சம் அன்போடு போவீங்க. எல்லாமே அன்பு காட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்துற அன்புலேயே நாம் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். ஓனர் மிச்சம் நல்ல நண்பரே, இனிய முதலாளி, கிடைப்பதற்கு சுவையானவர். எல்லாத்தையும் பாசம் வச்சிருக்கார். தொழிலாளி மாதிரி பார்க்கறது இல்லை, எல்லாத்தையுமே எல்லாத்தையும் குடும்ப நண்பர் போல நாங்கள் இருக்கோம். பிரியாணி எவ்வளோ போகுன்றதை நம்ம எண்ண முடியாது சார். ஏன்னா மக்கள் வருவாங்க போவாங்க, குறையும் கூடும் சொல்ல முடியாது அதெல்லாம். ஆமாம்.
என் பேர் முகமது அசாருதீன். கடை பேர் ஹோட்டல் பிலால். இது ஓனர் என்னன்னா சையத் முகமது, எங்கள் மா மறு மாமனார் தான், சரிங்களா? அவங்க பையன் நான் தான் பார்ட் டைம்ல இருந்து வந்து பண்ணிட்டு இருக்கோம். காலையில இருந்து அவங்க பார்த்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, சின்ன வயசுல இருந்து அவங்க ஹோட்டலில் இருந்து இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கூடுவாஞ்சேரியில இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினேழு வருஷம் ஆச்சு குரோம்பேட்டில் ஆரம்பிச்சு. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸ்டார்டிங்கில் ஐம்பது ரூபாலேருந்து ஆரம்பிச்சாங்க பிரியாணி. இதுன்னு இப்போ ஒன் ஃபிஃப்டியில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பீஃப் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பரோட்டா, கொத்து பரோட்டா, லாபா, அதுக்கப்புறம் பீஃப் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை எங்கள் கடையில் ஃபேமஸ். இதுக்காக கூடுவாஞ்சேரியில இருந்தாலும் சரி, இந்த சைடில் இருந்தாலும் சரி, மண்ணடி அந்த சைட்ல இருந்து வந்து வாங்கி சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. பார்சலும் போயிட்டு இருக்கு. இன்னொன்று எங்க வந்து சாப்பிட்றவங்களுக்கு பிரியாணியும் சூப்பராக இருக்குன்றாங்க, பரோட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்றாங்க. சப்ளையர் எங்களுக்கு எவ்வளோதான் வந்து டென்ஷனாகவே, கஸ்டமர் வந்து எவ்வளோ டென்ஷனாக வந்து பேசினாலும் சப்ளையர் வந்து சாஃப்டாக தான் பேசி எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. தேடி வந்து சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க.
எந்த எந்த வருஷம் ஆரம்பிச்சீங்க ஞாபகம் இருக்கா ப்ரோ?
நாங்கள் ஒரு பதினேழு வருஷம் இருக்கோம் எப்படி. ஆமா
எப்படி ப்ரோ இதே இடத்துல வந்து சஸ்டைன் பண்ண முடியுது?
ஆமா, இதே பண்றோம். இதுலயே உள்ளவங்க எல்லாருமே நம்ம ஆளுங்க தான் வராங்க. யாருமே நாங்க இந்த மாதிரி வேறுபாடுலாம் பாக்குறதே கிடையாது. எல்லாருமே அவங்க ஃபேமிலி வந்து தான் சாப்பிட்டுட்டு போறாங்க. எல்லாருமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து சாப்பிடுவாங்க. பாய் இது மாதிரி திடீர்னு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பாய் நாங்க நாளைக்கு கொடுக்குறோம் பாய், பரவாயில்ல ஃபர்ஸ்ட் வயிறார சாப்பிட்டு போங்கன்ற மாதிரி தான் நாங்க சொல்லிட்டு இருப்போம். சரி,
எவ்வளோ ஸ்டார்டிங்ல எவ்வளோ பிரியாணி போட்டிருக்கீங்க, அது ஞாபகம் இருக்கா? நீங்க வந்தப்போ
நாங்க ஸ்டார்டிங் ஃபைவ் கிலோ தான் ஆரம்பிச்சோம் சார்.
ஃபைவ் கிலோ தான்.
ஆமா ஆமா, இப்போ நாங்கள் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்லாம் பண்றோம்.
என்ன பிரைஸ் ஸ்டார்டிங்ல பண்றீங்க?
நாங்கள் ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணோம் சார்.
ஐம்பது ரூபாய்.
ஆமாம், ஐம்பது ரூபால தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒன் ஃபிஃப்டியில் ரேட்டில் இருக்கும் சார். ஆமாம், நைட் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். மிட் நைட்டில் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். கபாப் கார்னர்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். கபாப் கார்னர் க பிலால் கிரில்லு, பார்பிக்கோ, தந்தூர், பார்பிக்கோ அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வச்சிருக்கோம். ஷவர்மா இப்போ ஆட் பண்ணியிருக்கோம் சார். அது நைட்டு வரைக்கும் இருக்குது, மிட் நைட் வரைக்கும் இருக்குது.
ரேட்ல என்ன மிட் நைட் வரைக்கும்
ஆமாம், பதினோரு மணில ஸ்டார்ட் ஆகும், நைட்டு மூணு மணி வரைக்கும் இருக்குது.
ரேட்ல என்ன பை கொடுக்குறீங்க எல்லாமே?
எல்லாமே மீடியம் ரேட்டு தான் சார். நாலுமே மீதி இடத்த விட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா எல்லாமே நார்மல் ரேட் தான் சார்.
அது பீஃப் கையும் பரோட்டா அது ஏன் ஒரே மாதிரி ஒரே ஒரு மொத்தமாக போட்டு வச்சிருக்கீங்க?
இல்லை மொத்தமாக இல்லை கொடுக்க முடியாது, கஸ்டமர் கொடுக்க முடியாது. வர்றவங்கன்றது மொத்தமாக வந்துருவாங்க. ஏழு மணிலேருந்து டியூட்டி டைம் முடியும், ஆஃபீஸ் டைம் முடியும். அப்படி எல்லாம் என் கடையில் வந்தால் சாப்பிட்டுட்டு போகணுன்ற மாதிரி வருவாங்க. மோஸ்ட்லி உட்கார முடியலன்னா பார்சலாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால எங்களுக்கு மொத்தமாக பண்ணால் மட்டும்தான் எங்களால் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அதனாலே மொத்தமாக கொத்து போட்டா போட்டாலும் நூறாக தான் போடுவோம், பீஃப் ஃப்ரை போட்டாலும் நூறாக தான் போடுவோம், சிக்கன் ஃப்ரை ஏன்னா அதுவே எங்களுக்கு டிமாண்ட் ஆயிரும். அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணணும்னு ஒன்பது மணிக்குள்ளே எங்களுக்கு ஃபுல் கூட்டம் இருக்கிறதுனால க்ரௌடை இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நாங்கள் போடுறோம்.
டைனிங் ஃபெசிலிட்டிலாம் இருக்கா?
ஆ இருக்கு இருக்கு சார்.
ஃபேமிலியோட டைனிங் பண்ணலாமா?
ஆ ஃபேமிலியோட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இன்னொன்று பக்கத்துலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். பக்கத்தில் வாங்கி எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ஃபேமிலியை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, இன்னும் நாங்கள் நிறைய பேர் வரணும், ஃபேமிலியை வந்து கார் வந்து பார்க்கிங் பண்ணி வந்து சாப்பிடணுன்றதுனால அதுக்கு நாங்கள் ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சாட்டர்டே சண்டேலாம் வந்து வாங்கவே முடிய மாட்டேங்குது.
ஆமாம், அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கும் சார். சார்
எப்படி ஒரு கஸ்டமரோட வரவேற்புலாம் எப்படி இருக்கும்?
சூப்பராக தான் இருக்குது. கஸ்டமர் இது வரைக்கும் யாருமே ரிட்டர்ன் போனோம் அந்த மாதிரி வேணான்றல, இடம் இல்லை ஸ்பேஸ் இல்லை அந்த மாதிரி தான் சொல்லிட்டு போவாங்களே தவிர மற்றபடி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. கம்ப்ளைண்ட்றது இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அது மட்டும் அவங்க கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அடுத்த செகண்டே நான் கூப்பிட்டு சப்ளை இருந்தாலும் சரி, ஏதாவது ஃபுட்டில் ஏதாவது குவாலிட்டி இருந்தாலும் டக்குன்னு நாங்கள் இது பண்ணிடுறோம் சார். எல்லாம் ஃபேமிலி மாதிரி தானே இருக்குன்றதுனால அவங்க ரொம்ப டைட்டாக ரொம்ப ஒர்க் ஹெவியாக இருக்கிறதுனால எங்களையும் அவங்க பையனையும் சேர்த்து தான் வந்து பார்க்க சொல்றாரு அவர் ஓனர்.
ஃபேமிலியா இருந்தாலும் அவங்க வருவாங்களா கடைக்கு?
அவங்களும் வருவாங்க. இப்போ நமாஸ் பண்ண போயிருக்காரு, அதனால சரி. சப்ளை எங்க இதுல பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ரெடி பண்ற இதுவும் கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. அந்த இதை கஸ்டமருக்கு போய் சேர்க்கறதுக்கு சப்ளையர் தான் எங்களுக்கு மெயினான இது. ஃபுட்டு இதுலயும் சரி, பிரியாணி ரெடி பண்றதுலயும் சரி, பரோட்டா ரெடி பண்றதுலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுவாங்க. கஷ்டப்பட்டு அந்த இதை போய் கஸ்டமருக்கு சேர்க்கறதுல எங்க சப்ளையர் தான் ஒரு துணையா நிற்பாங்க. சிலவங்க கோவத்துல உடனே வேணும்னுவாங்க, இதுன்னு அதையும் நாங்கள் மூஞ்ச இது பண்ணாம இது பண்ணாம அமைதியா போய் பண்ணி எல்லாருக்கும் கஸ்டமரை சிரிச்ச மாதிரியே வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, யாருமே டென்ஷனாகவே போக மாட்டாங்க. சிரிச்ச மாதிரியே வந்து அழகா போய் சூப்பரா பண்ணாங்க, போய் சப்ளை பண்ணாங்கன்னா இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க அப்படி சொன்னா கூட இல்லை உடனே நாங்கள் பதில் சொல்லி கொடுத்துறது இதெல்லாம். அது மாதிரி பிரியாணி செய்யறதும் நாங்கள் மீதி இதெல்லாம் அந்த மாதிரி இந்த சேர்க்குறோம் அதை சேர்க்குறோம் அந்த மாதிரி எதையுமே சேர்க்க மாட்டோம். சிக்கன் அன்னைக்கா இருந்தாலும் சரி, பீஃபா இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கே உள்ள பொருள் தான். எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக வரும், ஃப்ரெஷ்ஷாக போகும். அன்னைக்கே எக்ஸ்ட்ராவே இருக்குன்னாவே அன்னைக்கே ஆஃபர் போட்டு நாங்கள் காலி பண்ணிடுவோம். ஒன் பிளஸ் ஒன் போட்டு காலி பண்ணிடுவோம். அது பிரியாணியா இருந்தாலும் சரி, சிக்கன் ஃப்ரையா இருந்தாலும் பீஃப் ஃப்ரை ஓனரோட ஆர்டர் அது. நான் அன்னன்னைக்கே எதுவுமே வைக்காதீங்க, அன்னன்னைக்கு கஸ்டமருக்காச்சும் எக்ஸ்ட்ரா போயிடட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். அது வந்து புரியுது.
இல்லை, காலைல எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க பிரியாணி செய்ய?
காலைல ஏழு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏழு மணி ஏன்னா அப்போ தான் பதினோரு மணிக்கு கொடுக்க முடியும்னு கரெக்டாக ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. முன்னேறு நாளே ஃபுல்லுமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே கத்திரிக்காய் வெட்டுறதா இருந்தால் வெங்காயம் கட்டுறதா இருந்தால் நைட்டாக விட்டு ஒரு மூணு மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மீதி பேர்லாம் பிரியாணி மாஸ்டர் வர்றது ஏழு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாரு எல்லாமே.
அந்த டேஸ்ட் எப்படி பாய் மெயின்டைன் பண்றீங்க?
அது ஸ்டார்டிங்ல இருந்து டேஸ்ட் மாறக்கூடாதுன்னு தான் நாங்கள் அந்த பொருள் கொஞ்சம் ஒரு சில இதுனா ரேட் அதிகமானாலும் பொருள் அதிகமாக டிமாண்ட் ஆகும். ஆனால் இருந்தாலும் நாங்கள் என்றைக்குமே ஒரே பொருள் தான். அன்னைக்குள்ள எவ்வளோ மசாலா போடுறோமோ அதே தான் போடணும். தக்காளி திடீர்னு ஆனியன் ரேட் அவ்வளோ ரேட் ஏறிடும். அப்பவும் நாங்கள் அதை கம்மி பண்ணுறது கிடையாது, அதே தான் ரேட்டு. என்ன ஆனியன் போடுறது அதை ஒரு சிலவங்க சொல்லுவாங்க இப்போ அதிக ரேட்டாக இருக்குன்னு. எப்போவுமே சரி நம்ம நட்டம் ஆனாலும் பரவாயில்ல, கஸ்டமரோட திருப்தியாக போகணுன்றதுக்காக அதில் கூட கம்மி பண்ணுறதே கிடையாது. என்னைக்குனாலும் அதே நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டே வர்றதுனால தான் கஸ்டமர் தேடி வராங்க. இன்ன வரைக்கும் எங்கள் ஃபோன் கால் வந்துட்டே தான் இருக்கு. உங்ககிட்ட பேசிட்டு கூட ஃபோன் கால் வந்துட்டே தான் இருக்கு. நான் இது பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி நான் உங்களுக்கு சரி பேட்டி கொடுக்கணுன்றதுக்காக நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா கஸ்டமர் ஃபோன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஆன்லைன்ல வந்துட்டே இருக்கும். ஸ்விக்கிலையும் இருக்கு, சொமேட்டோலும் இருக்கு, ரெண்டுத்துலயும் இருக்கு. அதுலயும் புக் பண்ணிட்டே தான் இருப்பாங்க சார். இன்னும் ரெண்டு மூணு இடம் வாங்கலாம்னு இருக்கோம். பிரான்ச் ஓப்பன் பண்றது கஸ்டமரே வந்து சொல்றாங்க, சார் இந்த சைடு ஓப்பன் பண்ணுங்க, அந்த சைடு ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கடை வந்துட்டு தான் இருக்கு. நாங்கள் பிரான்ச் இன்ஷால்லா நெக்ஸ்ட் இறைவனோட முயற்சியில கண்டிப்பா இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுவோம். அடுத்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பை போயிட்டே இருப்போம் நாங்கள்.
அடுத்தடுத்த பிரான்ச்
ஆமா, ஓப்பன் பண்ணிட்டே இருக்கோம். அவங்க ஸ்டார்ட் பண்ணதுல வேர்க்கடலை ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஸ்டார்ட் பண்றாங்க.
வேர்க்கடலை அந்த மாதிரி தள்ளுவண்டியில போறாங்கல்ல, அந்த வேர்க்கடலை தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன வண்டி யாரோ ஒரு ஹெல்ப் கேட்டு அவங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அந்த இரு ஹெல்ப் பண்ணதுல தான் ஒரு தள்ளுவண்டி போட்டிருந்தாரு. தள்ளுவண்டியை போட்டு சரி குரோம்பேட்டில் இருந்தா கூடுவாஞ்சேரியில ஃபர்ஸ்ட் போட்டிருந்தாங்க கடையை போட்டிருந்தா. அதுக்கப்புறம் சரி குரோம்பேட்டில் ஒரு கடை கிடைக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு திருப்பியும் ஏதாவது கடன் கிட்ட ரெடி பண்ணி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கடையை பிடிச்சார். ஸ்டார்டிங்ல பிடிக்கும் போது அஞ்சு கிலோ ஓட்டுறது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அடுத்து கஸ்டமர் வந்து சாப்பிட சாப்பிட டேஸ்ட் அதிகமாக ஸ்டேட் அதிகமாக அடுத்து பரோட்டா போட ஆரம்பித்தோம் பிரியாணிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் எல்லாமே போட்டு எல்லாம் பீஃப் ஃப்ரை சிக்கன் ஃப்ரை எல்லாமே அதுக்கப்புறம் கொண்டு வர ஆரம்பிச்சோம். ஒரு வருஷத்துலேயே பிக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் சின்ன கடையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு ஃப்ளோர் கட்டிட்டாங்க. கடை காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சார். அது
லொகேஷன் கரெக்டாக எங்க வருது?
கரெக்டாக நீங்கள் சரவணா ஸ்டோர் ஆப்போசிட்னு சொன்னாலும் சரி, தலப்பாக்கட்டின்னு இருக்கு. தலப்பாக்கட்டி ஆப்போசிட்ல சொல்லலாம், குரோம்பேட் தலப்பாக்கட்டி ஆப்போசிட்.